அரை நூற்றாண்டு காலமாக அன்னை தமிழ் சமூகத்தை கேடுகெட்டவர்களாக பட்டியலே அடைத்திருக்கிறது திராவிடம். ஆனால் தமிழ் தேசியம் என்ன சொல்கிறது? அன்னை தமிழ் சமூகத்தின் மக்கள் மற்ற தேசிய இனங்களைப் போல சுதந்திரம் பெற்று வாழ வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனா இவன் என்ன பண்றான்? அன்னியூர்ல இருக்கிற அக்கா தங்கச்சி சித்தாய் சின்னம்மா பெரியம்மா மாமே மச்சான் எல்லாரையும் கொண்டு போய் பட்டியல அடைக்கிற மாதிரி மாட்டை அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சிருக்கான். நீ எப்பேற்பட்ட இனத்தின் மகன்? நீ அன்னியூரில் வாழ்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் மக்களே, நீங்கள் எப்பேற்பட்ட மக்கள்? ஓடுகிற காட்டாற்று நதிநீரை தடுத்து நிறுத்தி உலகத்திற்கே வேளாண்மை என்கிற பேராண்மையை கற்றுக் கொடுத்த பெருமாவீரன் ராஜராஜ சோழனின் பேரன் இல்லையா நீ? நீ கேவலம் கெட்டு போய் கருணாநிதி மகன் சொல்றாங்கிறதுக்காக வேண்டி அன்னியூர் சிவாவுக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக வேண்டி மாடுகளை அடைக்கிற தொழுவத்தை போல இருக்கிற பட்டியல அடைஞ்சு கிடக்கிறது, இது உன்னுடைய தன்மானத்துக்கு இழுக்கு இல்லையா? எதுக்கு உன்னை கொண்டு போய் அடைக்கிறான்? எத்தனை நாளைக்கு அடைச்சு வச்சிருப்பான்? இவன் என்ன மாற்றத்தை உனக்கு கொடுத்துருவான்? எதையும் தரமாட்டான். அஞ்சு நாளைக்கு உன்னை மங்களகரமா பாத்துக்குவான் தேர்தல் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் உன் பக்கம் ஒருத்தனும் திரும்ப மாட்டான். ஆனால் உனக்கான உரிமைகளுக்காக இந்த நிலத்தில் ஒரு கட்சி பேசும் என்றால் அது என் உயிர் தலைவன் seeman வழி நடத்துகிற நாம் தமிழர் கட்சி தான். வன்னிய சகோதரர்கள் நிறைந்து வாழ்கிற பகுதி, இந்த பகுதியில் சீமானுக்கு எப்படி வாக்கு கிடைக்கும் என்று கேட்கிறார்கள். வன்னிய சகோதர சமூக மக்களாக இருக்கட்டும், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கிற ஆதி தமிழ் குடிகள் பறையர் சமூக சகோதர சொந்தங்களாக இருக்கட்டும், எந்த நிலத்தில் தமிழர் தலைவன் seeman வேட்பாளரை நிறுத்தினாலும் அந்த இடத்திலே சாதி பார்க்காமல் தமிழர் என்கிற தேசிய இன உணர்ச்சியோடு சீமானுக்கு தமிழகம் எங்கும் அள்ளித்தர வாக்குகளை அள்ளித்தர தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் தயாராகிவிட்டார்கள். சிந்தித்து பாருங்கள். அரை அரை நூற்றாண்டு காலமாக அன்னை தமிழ் சமூகத்தை கேடுகட்டவர்களாக பட்டியலை அடைத்திருக்கிறது திராவிடம். ஆனால் தமிழ் தேசியம் என்ன சொல்கிறது? சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று சொல்கிறது. தமிழ் தேசியம் என்ன சொல்கிறது? அன்னை தமிழ் சமூகத்தின் மக்கள் மற்ற தேசிய இனங்களைப் போல சுதந்திரம் பெற்று வாழ வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனா இவன் என்ன பண்றான்? அன்னியூர்ல இருக்கிற அக்கா தங்கச்சி சித்தாய் சின்னம்மா பெரியம்மா மாமே மச்சான் எல்லாரையும் கொண்டு போய் பட்டியல அடைக்கிற மாதிரி மாட்டை அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சிருக்கான். யோசிச்சுக்க, நாட்டுல எல்லாம் பிரச்சனை. நான் தஞ்சாவூர்ல இருந்து வரேன். எங்களுடைய விவசாய நிலங்களை the greatest energy corporation என்கிற தனியார் பன்னாட்டு நிறுவனத்திற்கு கூறு போட்டு வித்தது கருணாநிதியின் மகன் ஸ்டாலின். நாங்கள் இன்று எலிகறி திங்கிறோம். எங்கள் விவசாயம் பொய்த்து போச்சு.
நஞ்சையும் நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடிய சோழ நிலம் இன்று தரிசு காடாக மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் யார்? இந்த கருணாநிதியின் மகன் ஸ்டாலின். அந்த ஸ்டாலினின் வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீர்களா? இந்த மண்ணை சோலைவனமாக மாற்ற காத்திருக்கிற அண்ணன் சீமானின் மகளாக இருக்கிற உங்கள் அன்பு மகள் அபிநயாவுக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்களா? யோசிச்சு பாருங்க. வெக்கம் இல்லாம கையெழுத்து போட்டுட்டு தஞ்சாவூரினுடைய மக்கள் எங்களிடத்திலே இதே போல நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து நின்னுகிட்டு வெக்கம் இல்லாம மன்னிப்பு கேட்டார் ஸ்டாலின். என்னன்னு சொல்லி, சோழ நிலத்தை தஞ்சாவூர் பகுதியை நான் தெரியாம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், இந்த ஒரு முறை பழனி மாணிக்கத்துக்கு ஓட்டு போடுங்க, நான் அந்த கையெழுத்து போட்டதெல்லாம் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க என்று கேட்டார். யோசிச்சு பாருங்க. கோபாலபுரத்தினுடைய கோமான்களாக இருக்கிற அண்ணா அறிவாலயத்தை அன்னை அன்னியூர்ல இருக்கிற ஏழை விவசாயிக்கு எழுதி வைப்பாரா இவரு? ஆனா சோழர்களின் நிலத்தை கூறு போட்டு வித்து தமிழ் தேசிய இனத்திற்கு பச்சை துரோகத்தை செய்த கருணாநிதியின் வாரிசுக்கா அன்னியூர் சிவாவுக்கா உங்கள் வாக்கு? அன்னை தமிழ் சமூகத்தின் மீட்சிக்காக தமிழர் நிலத்தில் கழகத்தை உருவாக்கி வருகிற சீமானின் தங்கையாக இருக்கிற தங்கை அபிநயாவுக்கா உங்கள் வாக்கு என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். ஆனா இவன் என்ன சொல்றான்? தமிழ் சமூக மக்களைத்தான் சாதிய கூறுகளாக மாற்ற துடைக்கிறான். இருவேறு துருவங்களாக பறைய பறையர்களையும் படையாட்சிகளையும் தடுத்து நிறுத்தி தமிழர்களுடைய ஓர்மையை கெடுக்கிறது இந்த திராவிடம். இந்த திராவிடத்திற்கு வேட்டு வைப்பதற்காகவே தான் தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள் நாங்கள் கிளர்ந்தெழுந்து நாம் தமிழர் என்று நிற்கிறோம். அதுலயும் நான் யார் தெரியுமா உங்களுக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறவன்? பிறப்பால் தெலுங்கன் நான். நீ நம்ப மாட்ட, சத்தியமே நான் చెప్పేను, అబద్ధం చెప్పలేదు. நான் తెలుగోడే. మా తాత ఈ స్టేట్ తోడు ఫస్ట్ చీఫ్ మినిస్టర్ ఓమాందూర్ రెడ్డి గారు. నిజమే நான் చెప్పాను, అబద్ధం చెప్పలేదు, நான் తెలుగోడే. வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அன்னியூரில் வாழ்கிற தமிழ் சொந்தங்களே, பிறப்பால் தெலுங்கனாக இருக்கிற நான் தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சிக்காக, தமிழ் தேசிய இனத்தின் மீட்சிக்காக என் உயிர் தலைவன் சீமானோடு களத்தில் நிற்கிறேன் என்றால், மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீ, வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீ, கேவலங்கெட்ட ஸ்டாலின் பின்னாடி நிக்கிறிய, உனக்கு வெட்கமா இல்ல? ஸ்டாலின் என்ன உன் சின்னாய் மோனா? ஸ்டாலின் என்ன உன் பெரியப்ப மோனா? வெக்கம் இல்ல? அரை நூற்றாண்டு காலம் அன்னை தமிழ் நிலத்தை தரிசாக்கி இருக்கிறது திராவிடம்.
தெலுங்கன் நானே சீமானின் கரத்தை, அண்ணன் சீமானின் கரத்தை பலப்படுத்த தங்கை அபிநயாவுக்காக களத்தில் நிற்கிறேன் என்றால், இந்த பகுதியிலே வாழ்கிற அன்னை தமிழ் சமூகத்தினுடைய பெருமைக்குரிய போர்க்குடிகளாக இருக்கிற வன்னியர்களும் பறையர் சமூக சகோதரர்களும் எங்கள் பிள்ளை அபிநயாவை வெற்றி பெற செய்வார்கள் செய்வார்கள் என கூறிக்கொண்டு, சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும், சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சித்தீ பரவட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி, மீண்டும் கதிர்கையன் படை வெடிக்கும், காரிருள் நீக்கும், கீழ்வானம் சிவக்கும், கிழக்கு வெளுக்கும், கிளிநொச்சி எமதாகும், கிழக்காசிய பிராந்தியத்தில் அகண்ட பெரும் தமிழர் தேசம் பிறக்கும், தம்பியின் தம்பி சீமானின் படை அதற்கு உழைக்கும் உழைக்கும்.